Dhanam Dhanyam உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல
நாம் செய்யக்கூடிய சில சின்ன சின்ன தவறுகள் இப்படி நம்ம குடும்பத்தில் சில பிரச்சனைகள் உண்டாக காரணமாக அமையுது. அதாவது முதல் விஷயம், நம்மளுடைய படுக்கை அறையில் அந்த ஹேங்கர்லாம் வச்சுருக்கோம், பேண்ட் ஷர்ட்டெல்லாம் மாட்டுறதுக்கு அதெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல அந்த ஹேங்கர் இல்லாமல் இருந்தாலும் அதில் வந்து வெளியில் போயிட்டு வந்த பிறகு மாட்டக்கூடிய இந்த பேண்ட்டு ஷர்ட்டு இல்லை நீங்கள் உங்களுடைய சுடிதாரு பேண்ட்டு அந்த மாதிரி ஏதாவது மாட்டி வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. அந்த மாதிரி மாட்டி தொங்குறதை காட்டிலும் அதை ஒரு மடித்து ஏதாவது ஒரு பையில போட்டாவது வச்சிடலாம். இல்லையா அதை துவைக்க தான் போறீங்க அப்படின்னா துவைக்கிறதுக்காவது போட்டுடலாம். இது ஒரு விஷயம். இன்னொன்று, இன்னைக்கு போட்ட ஷர்ட்டு இன்னைக்கு போட்ட பேண்ட்டு அதையே வந்து நாளைக்கு மறுபடியும் கொஞ்ச நேரம் போட்டுக்கலாம், நாளைக்கு சாயந்தரத்துக்கு மேலே மாற்றிக்கலாம், நாளைக்கு காலையில் எதுவும் வேலை இல்லை, சும்மா வெளியில் அப்படி போக போகிறோம், இந்த ஷர்ட்டையே போட்டுக்கலாம், எதுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு அயன் ஷர்ட்டை எடுத்து போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நாம் சிக்கனம் செய்வதாக நினச்சிட்டு நாம் செய்யக்கூடிய தவறு பெரிய பிரச்சனையை நமக்கு உண்டாகும். என்னன்னா, இந்த அழுக்கு துணிகள் போட்டு அழுக்காயிடுச்சு, அதை துவைக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்கு, ஆனாலும் பரவாயில்ல இன்னைக்கு ஒரு நாளைக்கு போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, முக்கியமாக ஜீன்ஸ் ஜீன்ஸ் பேண்ட்டெல்லாம் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி துவைக்கிறாங்க அப்படின்னு தெரியல. அந்த மாதிரி துவைக்காமல் போட்டு மடிச்சு வச்சு போட்டுட்டு ம மடிச்சு வச்சு இந்த மாதிரி போடும்போது அது வந்து தேவையில்லாத சில அதிர்வலைகளை வீட்டில் உண்டாக்கும். அதனால இந்த கதவுக்கு மேலே துணி போடுறது, பாத்ரூம் கதவுக்கு மேலே துணி போடுறது, இந்த அழுக்கு துணிகள் அப்படின்னு தெரிஞ்சும் துவைக்க தான் போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சும் அதை துவைக்கிறதுக்கு போடாமல் பத்திரமா ஹேங்கரில் மாட்டி வைக்கிறது, அப்புறம் முகம் தொடச்சிட்டு இந்த ஈர துணியை அப்படியே சோஃபா மேலே, பெட்டு மேலே, சேர் மேலே அங்கெல்லாம் போட்டு வைக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கணும். முக்கியமாக இறப்பு வீடுகளுக்கு போயிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த இறப்பு வீடுகளுக்கு போயிட்டு வந்த அந்த துணிகளை வந்து அப்படியே ஒரு பக்கம் போட்டு வச்சுட்டு நாளைக்கு துவைச்சிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறது, இதுவும் ரொம்ப தவறு. பெரியவங்க சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு நாம முறையாக இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தோமா குளிக்கணும், இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தோமா கை கால் க அலம்பணும் அப்படின்றத ஃபாலோ பண்ணோம்னா நாமும் நல்லா இருக்கலாம், நம்முடைய அடுத்தடுத்த தலைமுறைகளும் நல்லா இருப்பாங்க. ஏன்னா நம்மளை பார்த்து தான் நம்மளுடைய குழந்தைகள் வளருவாங்க. அவங்களுக்கு நாம தான் வந்து ரோல் மாடலாக இருக்கணும். அவங்களுக்கு நாம தான் நம்மளுடைய குடும்ப வழக்கங்களை சொல்லித்தரணும். அப்படி சொல்லி தரும்போது ஆஹ் சில விஷயங்கள் இது நம்ம தாத்தா பாட்டி செஞ்சாங்க அது நல்லதுக்கு அப்படின்னு சொல்லி செய்யும்போது கண்டிப்பாக குழந்தைகள் ஏற்றுப்பாங்க. சரிங்களா? இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.